நம்ம Super Singer மட்டும் இல்லாம பொதுவாகவே தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரின்னு பார்த்தா இதுல நிறைய சாதனைகளை படைத்த பெரிய பெரிய இசை ஜாம்பவான்கள், பாடகர்கள் எல்லாருமே ரொம்பவே அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே விதிவிலக்கா நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில கிட்டத்தட்ட 35,000 பாடல்கள், 3000 லைவ் கான்சர்ட்ஸ் பண்ண ரொம்பவே திறமையான பாடகர் Mano அவர்கள் அவர் கலந்துக்கிற எல்லா நிகழ்ச்சியிலும் எப்பவுமே குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு கூட இருக்கவங்க எல்லாம் அப்படியே இமிடேட் பண்ணி கலாச்சிக்கிட்டு ரொம்பவே சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாரு. அப்படிப்பட்ட நம்ம திறமையான பாடகர் Mano அவர்கள் இந்த வாரம் அந்த Mano 40 ரவுண்ட்ல இரண்டு விஷயத்துக்காக தன்னை கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு ரொம்பவே குமுறி குமுறி கதறி அழுதுட்டாரு. இதை பார்த்து அங்கிருந்த மற்ற நடுவர்கள் எல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் ராக் ஸ்டார் Mano 40 Round நடக்குது. இதற்கு பாடகர் உன்னிமேனன், மால்குடி சுபா, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களான குட்டி மேக்னா, அக்ஷரா குட்டி, srinidhi மற்றும் ஹர்ஷினின்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இப்ப இதுல இருக்க 14 திறமையான போட்டியாளர்களுமே பாடகர் Manoவுடைய ஆல் டைம் ஃபேவரட்டான மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அதுல பெரும்பாலான போட்டியாளர்கள் பாடின பாடல்கள் நம்ம பாடகர் Mano அவர்கள் இசைஞானி இளையராஜா மற்றும் SPB அவர்களோடு டிராவல் பண்ணதை ஞாபகப்படுத்துற வகையில தான் இருந்தது. அதுல முதல் காரணம் இதுல ரொம்பவே திறமையான போட்டியாளராக இருக்க நம்ம John Jerome அவர்கள் இசைஞானி இளையராஜா மற்றும் Mano அவர்கள் பாடின தூளியிலே ஆட வந்தன்ற மெலடி பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த உடனே நடுவர் Mano அவர்கள் என்னுடைய கெரியர்லயே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல், இந்த பாடல் மட்டும் இல்ல என்னோட ஒட்டுமொத்த மியூசிக் கேரியரே இசைஞானி இளையராஜா அவர்கள் போட்ட பிச்சை தான் சொல்லி ரொம்பவே கண்கலங்கி கண்ட்ரோலே பண்ண முடியாம அழுதுட்டு இருந்தாரு. அதை தொடர்ந்து இரண்டாவதா மறைந்த பாடகர் SPB மற்றும் பாடகர் Mano அவர்கள் சேர்ந்து வாழ்க்கையில டிராவல் பண்ணதை பத்தி ஒரு பெரிய ஏவியே போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது இப்பெல்லாம் ஓரளவுக்கு பாடலுக்கான ரியாலிட்டி ஷோஸ் ரொம்பவே கம்மியா இருந்தாலும் சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லா டெலிவிஷன் சேனலுமே ஏதாவது ஒரு சிங்கிங் ரியாலிட்டி ஷோ போய்கிட்டே இருக்கும். அதுல இருந்து நிறைய பாடகர்களும் சினிமா துறைக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி அந்த சிங்கிங் ரியாலிட்டி ஷோஸ் எல்லாத்துலயும் பாடகர் SPB மற்றும் Mano அவர்கள் நடுவர்களா இருந்திருக்காங்க. அதுல நம்ம Mano அவர்கள் ரொம்பவே அதிகமான குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. குறிப்பா SPB அவர்களை போலவே நிறைய முறை இமிடேட் பண்ணி காமிச்சிருப்பாரு. இதை பார்த்த SPB அவர்களே, நான் Mano அவர்களோடு இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருப்பேன், அவர் அந்த அளவுக்கு எப்பவுமே குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதுவும் அந்த குறும்புத்தனம் எல்லாருமே மற்றவங்களை சிரிக்க வைக்க மட்டும்தான் இருக்குமே தவிர யாரையும் புண்படுத்துற வகையில இருக்காதுன்னு சொல்லி பாராட்டியிருப்பாரு. இதை பார்த்த Mano அவர்கள் ரொம்பவே கண்கலங்கி SPB அவர்கள் என்னுடைய வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான அங்கம், அவர்கிட்ட இருந்து நான் இசை மற்றும் பாடலையும் மீறி வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். எப்படி எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போனாலும் மத்தவங்க கிட்ட எப்படி பணிவா நடந்துக்கணும்ன்றத நான் SPB அண்ணன் கிட்ட தான் கத்துக்கிட்டேன்னு சொல்லி ரொம்பவே கண்கலங்கி அழுதுந்தாரு. இதை பார்த்த மற்ற நடுவர்களான Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்களும் இது வரைக்கும் ரொம்பவே சிரிச்சே பார்த்த Mano அவர்கள் இந்த அளவுக்கு அழுகிறத பார்த்து என்ன செய்யறதுன்னே தெரியாம மேடையிலேயே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாடகர் Mano அவர்களையும் அவருடைய பாடல்கள் மற்றும் குறும்புத்தனமும் எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே மத்தவங்களை சிரிக்க வச்சே பார்த்த Mano அவர்கள் இந்த முறை இளையராஜா மற்றும் SPB அவர்களை பத்தி பேசும்போது ரொம்பவே கண்ட்ரோல் பண்ண முடியாம கண்கலங்கி கதறி அழுததை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.